மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்கு வந்து லைட்டாக ஷாக் அடிக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் மாறன் ஓடி வந்து காப்பாற்றுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் வந்து மாறன் அடுத்த நாள் காலையில் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து வீரா வந்து பேசுகிறாங்க, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு அப்படின்னு. நீ ஒன்றும் என்கிட்ட பேச தேவையில்லை, என் மனசில் இருக்கிற காதல் வந்து எனக்கு உன்னை என் கூட வந்து சேர்த்து வைக்கும். நீ வந்து என் அம்மாவுக்கு அப்புறம் நீ தான், அதை வந்து யாராலும் மாற்ற முடியாது அப்படின்னு நீ முதல்ல புரிஞ்சுக்கிற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, உன்கிட்ட போய் வந்து பேசினேன் பார்த்தியா, நீலாம் திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு வீரா கோச்சிக்கிட்டு அந்த பக்கமாக போகிறாங்க. போகிறப்ப அந்த பக்கமாக வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஸ்டாஃப் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவர் கையை வந்து சுவிட்சில் வந்து போட்டோன்னா அவர் வந்து நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு வீரா வந்து அவங்களுக்கு உதவி செய்யலான்ட்டு போகிறாங்க. போய் வந்து அவங்கள வெறும் கையால் பிடிக்கிறாங்க. வீராக்கும் வந்து கை லைட்டாக வந்து ஷாக் அடிக்கிற மாதிரி கை கால்லாம் நடுங்குது. அதை பார்த்தோன்னா மாறன் வந்து எங்கே ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு வீரா அப்படின்னு கத்திட்டு ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே கையில் ஒரு கட்டையை எடுத்துகிட்டு ரெண்டு பேரையும் அடிச்சிடுறாங்க. அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வீரா வந்து தனியாக அழைச்சிட்டு வந்து ஒரு சேரை போட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு வந்து கையை கொண்டா அப்படின்னா, அது பரவாயில்ல இருக்கட்டும்ன்றேன். இப்படி தான் சொல்ல பேச்சே எதுவுமே கேட்க மாட்டேங்கிற, நீ கொண்டாண்ண எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப ஆர்வ கோளாறு படாத அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடு, உதவி செய்யலாம், ஆனால் எப்படி செய்யணுங்கிறது அந்த சமயத்தில் புத்திசாலித்தனமாக செய்யணும். வேனு வேகமாக ஓடி போய் கீழே குழியில் இருக்குங்கிறதுக்காக விழுவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையை கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு மருந்தை எடுத்து தடவி விட்றாங்க. வீரா கையை பிடிச்சிட்டு செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. அதுக்கப்புறமேட்டுக்கு பேசுகிறாங்க. வீரா வந்து இப்போ எனக்காக நீ வந்து துடிச்சே இல்லை, அதே மாதிரி என் அண்ணனை வந்து நீ விட்டுட்டு போயிருக்க கூடாதுல, இப்போ மட்டும் உனக்கு தோன்றது அப்போ ஏன் தோணலை அப்படின்னு கேள்வி கேட்டோன்னே மாறன் வந்து சொல்கிறாங்க, அது உனக்கு புரிய வேண்டிய நேரத்தில் தன்னால் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன புரியும், நடந்ததை மாற்றவா முடியும், நீ வந்து இப்போ மனசு மாறியே இதே மாதிரியே நீ அப்பயும் இருந்திருந்தேன்னா அப்படின்னு ஒரு இக்கு வச்சு பேசுகிறாங்க. நீ அந்த பக்கமாக போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இவன் என்ன தான் புரிஞ்சிக்கவே முடியலையே, இவன் வந்து லவ்வுக்கு ஓகேன்னு சொல்கிறாளா இல்லைன்னு சொல்கிறாளா, அண்ணனை வந்து இந்த மாதிரி இடிச்சதுங்கிற விஷயம் மட்டும்தான் நமக்கு வந்து தடுக்குது, இவன் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறா, அதுவாக தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு மாறன் வந்து தெரிஞ்சிருந்தாலும் அந்த விஷயத்தை பற்றி எக்காரணம் கொண்டு சொல்லக்கூடாது, தேவையில்லாமல் வந்து நம்ம அண்ணன் வந்து மாட்டிக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.